Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முட்டைக்கோஸை பொரிச்சு நம்ம ஒரு டேஸ்டியான கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம முட்டைக்கோஸை வந்து பொரிச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அடுத்து மல்லி இலையும் கறிவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஒரு பிடி சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் நம்ம சேர்த்த வேண்டாங்க, ஏன்னா முட்டைக்கோஸ் கழுவிட்டு அந்த தண்ணியும் லைட்டாக இருக்கும். பத்தலைனா மட்டும் நம்ம லைட்டாக தெளித்து விட்டு கலந்துக்கலாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் அந்த ரேட் கேட்டிருந்தேங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க.
ஆ வந்துருச்சுங்க.
ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
ம்.
தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துட்டேங்க. பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உருட்டி போடுற அளவுக்கு வரலைங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம திருப்பி வந்து மாவுகள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க.
ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாம். மொத்தம் வந்து இப்போ நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் வந்து நாலு ஸ்பூனும், அரிசி மாவு வந்து மூணு ஸ்பூன், கடலை மாவு மூணு ஸ்பூன் சேர்த்திருக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே கோட்டாகி வர அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறணுங்க. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம அப்படியே அந்த உருண்டைகள் வந்து உருட்டி சேர்த்திக்கலாங்க.
நம்ம இந்த உருண்டைகள் சேர்த்திட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரட்டி விடுவோங்க. உடனே பரட்டணும் அப்படின்னா எல்லாமே பிரிஞ்சு வந்துடுங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வெந்து மேலே வந்துடுது பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்ட்டு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாமே முட்டைக்கோஸ் எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது இருக்கட்டுங்க. நம்ம இப்போ கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். கிரேவிக்கு வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. இது வந்து கழுவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றும் பதியமாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து தாளிப்புக்கு அரை ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, இந்த அளவுக்கு சின்ன துண்டு பட்டை, அன்னாசி மொக்கு ஒரு அஞ்சு இதழ், கொஞ்சமாக கல்பாசி எடுத்துருக்கேங்க. எல்லாமே சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கி வரட்டும். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மூணு தக்காளி வந்து நல்லா ஒன்றும் பதியமாக அடித்து வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேங்க. மூடி போட்டுடலாங்க. வதங்கி வரட்டும்.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கி வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சேர்த்திருந்தோம், அதனால் அளவாக சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. வாவ், நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நான் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். பார்த்தீங்களா, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. அது சேர்த்திக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பொரிச்ச உருண்டைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த உருண்டைகள் வந்து நம்ம சேர்த்தி நல்லா கொதித்து வேகணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. அந்த சூட்லையே லைட்டாக பெரட்டி விட்டு நம்ம மூடி வச்சிட்டாலே போதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா பொரிச்சிருக்கிறோம், அதனால் அந்த மாதிரி இருந்ததுனாலே நல்லா இருக்குங்க. கூடவே மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல மணக்க மணக்க பொரிச்ச முட்டைக்கோஸ் உருண்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்மளோட கிரேவி வந்து நம்ம சாதத்தோடு எடுத்து வச்சு சாப்பிட்லாங்க. இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு வந்துடுங்க. நம்ம இப்போ கிரேவி வந்து நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே அந்த ஒரு உருண்டையும் சேர்த்து அப்படியே அந்த கிரேவியோட பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.